என்னம்மா வரும்போது அழுதுட்டு வரீங்க?
அண்ணா ஆபத்து அண்ணா ஆபத்துனா
யாருக்கு ஆபத்து, எங்கே ஆபத்து, யாரால் ஆபத்து?
அண்ணா மலர் சோலையில் ஆடி பாடி கொண்டிருப்பது யாருன்னு தெரியவில்லை. ஒரு கருத்து முகமுடியின் நாட்டு இளவரசி அம்மாவை கடத்தி சென்று விட்டான்
கருத்த முகமுடி இந்நாட்டு இளவரசி கடத்திட்டு போயிட்டாங்களே.
ஆமாண்ணா.
கொடியவன்.
ஐயோ ஐயோ ஐயோ, இந்நாட்டு இளவரசிக்கு எப்பேற்பட்ட நிலைமைனா, சாதாரண ஏழ்மை குடும்பத்தில் வாழ்ந்த நமக்கெல்லாம் எப்பேற்பட்ட நிலைமை ஏற்படும்.
ஆ ஆ பாருங்கண்ணா நீங்களே.
சரி, அந்த ஆபத்துல இருந்து எப்படி தப்பிச்சு வந்தீங்க?
நாங்க யாரு உங்க தங்கை அல்லவா எப்படி தப்பி ஓட ஓடி வந்துட்டோம்னா.
ஜாக்கிரதையா ஓடி வந்துட்டீங்க.
ஆமா
உங்களுக்கு ஏதாச்சும் ஏற்பட்டு இருந்தா நான் என்ன செய்திருக்க முடியும்? ஐயோ ஐயோ ஐயோ, உங்களை இப்படியே விட்டா நீங்க உருப்பட மாட்டீங்க. உங்களுக்கு காலா காலத்துல செய்ய வேண்டியதை செய்யணும்.
அப்படியா? என்ன செய்ய போறீங்க
திருமணத்தை
அண்ணா எங்களுக்கு என்னென்ன வயசு எனக்கு எதுக்கு திருமணம்?
ஏன் என்ன வயசு ஆகலைங்கிற?
ஆனா எனக்கு வயசு இப்பதானே பதினஞ்சு முடிஞ்சு பதினாறு தொடங்குது அண்ணா.
பதினாறு தொடங்கும் போது உங்க ஆட்டம் எங்களால தாங்க முடியலையே. எவ்வளவு இளைஞர்கள் படையெடுத்து வராங்க உன்னை பொண்ணு கேட்டு, நான் என்ன செய்யறது? அதனால திருமணத்தை முடிக்கலான்னு என்ன வச்சிருக்கிறேன். உங்க முடிவு சொல்லி சீக்கிரம்.
ஆனா சீக்கிரமா எனக்கு கால் கட்டு போடாதீங்க, நான் ஃப்ரீயா சுத்தணும் நான் வெளிய.
ஃப்ரீயா சுத்தணுமா?
ஆமா எனக்கு வேண்டாம்.
அப்ப உனக்கு இப்ப திருமணம் வேணாம். சரி, நீ ஒதுங்கி நில்லு. உனக்கு என்னமா வேணும்?
அண்ணா?
திருமணம் முடிக்க போறேன்.
திருமணமா? திருமணம் போது நிறுத்துகிறேண்ணா.
ஏமா
வயதில் மூத்தவர் முதல்ல உங்க திருமணம் நடக்கணும்.
நடக்கணும், வரணும்,
எனக்கு என்ன ஒரு அண்ணி வரணும். அன்னிக்கு உங்களுக்கு இருவருக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறக்கணும்ண்ணா.
பிறக்கணும்.
அந்த ஆண் குழந்தை திருமணம் செஞ்சுப்பேன்.
என்னுடைய மகனே, என்னுடைய மகனே, என் மகன் வளர்ந்து வாலிபன் ஆகிற வரைக்கும் நீ அப்படியே இருப்பியா?
வச்சுக்கிறதுண்ணா. ஆமா,
கிழவியாக மாட்டேன்.
நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேண்ணா.
அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன். வாய் நிறைய இப்ப அண்ணான்னு கூப்பிடுறேன். என் மகனை கட்டிக்கினா நீ என்னன்னு கூப்பிடுவ? யார் அவன்? அதுதான் தெரியாம கேட்டுட்டு ஏதோ சொல்லிட்டு இருக்கேன், நீ எடுத்து கொடுக்குறியா? அம்மா தாயே, உங்களை இப்படி விட்டா உருப்பட மாட்டீங்க.
அண்ணா
கூடி சீக்கிரம் மாப்பிள்ளை பார்த்து உங்களை திருமணத்தை முடிக்கத்தான் போறேன்.
அப்படியா?
கோவில் இல்லை என்றால் தெய்வம்
கோவில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, நீ இல்லை நான் இல்லை.
கோவில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, இல்லை கண்ணே நானும் இல்லை, வானம் இல்லை என்றால் மதியும் இல்லை, வார்த்தை இல்லை என்றால் கீதம் இல்லை, நீ வந்ததால் தானே பூ வந்தது, நீ வாடினால் வந்த பூ வாடுது,
தேடி கலங்காதீரே.
எந்தன் சொல் வண்ணமே அன்பு பூ வண்ணமே.
கள்ளம் இல்லை நெஞ்சில் கபடம் இல்லை, நான் தண்ணி தின்ன ஒரு நியாயம் இல்லை.
கள்ளம் இல்லை நெஞ்சில் கபடும் இல்லை.
கள்ளம் இல்லை நெஞ்சில் கவனம் இல்லை, நான் கண்ணே என்ன ஒரு நியாயம் இல்லை. காலம் வரும் நல்ல நேரம் வரும், அந்த நாளும் வரும் நல்ல வாழ்வும் வரும். காலம் தன்னை நான் மாற வைப்பேன், கண்ணே உன்னை நான் வாழ வைப்பேன்.
அப்படியா?
என் ராசாத்தி கண்ணே நீ கலங்காதே. ஆடி பாடிட்டு இருந்தா காலம் போவதும் தெரியாது, நேரம் போவதும் தெரியாது. இந்நாட்டு இளவரசிக்கு ஆபத்து நீங்க மன்னரிடத்தில் தெரிவிக்கலாம் வாங்க.
போய் வாங்க.
இந்நாட்டு இளவரசிக்கு ஆபத்து நீங்க இப்ப வந்து நிக்கிறாங்க.
அடியா தாடி
அப்ப நீங்க போய் சொன்னீங்களா?
அண்ணா, நாங்க பொய்யில சொல்ல மாட்டோம்னா.
இந்நாட்டு இளவரசி வந்து நிக்கிறாங்களே,
ஆமா, உங்களே கருத்து கூட கடத்தி சென்று விட்டேன். நீங்க எப்படிங்க வந்தீங்க?
அந்த நேரத்துல எங்க அண்ணன் வந்து என்னை காப்பாத்திட்டாருடி.
யாரு உங்க அண்ணன் பேர் தெரிஞ்சுக்கலாமா?
எங்க அண்ணன், எங்க அண்ணன் பெயர் தென்னவன்.
என்ன சொல்றீங்க?
தென்னவன்.
மையாவா?
ஏண்டி எங்க அண்ணன் உனக்கு தெரியுமா?
ஆக்சுவலி உங்க அண்ணனை ஏற்கனவே நல்லா தெரியுமே.
வெளிநாடு படிப்பதற்காக சென்றவர் நேற்று தினநாடு வீட்டுக்கே வந்தாரு.
ஆ,
எப்படி உனக்கு தெரியும்?
உங்க அண்ணனை நான் ஏர்போர்ட்லயே மீட் பண்ணிட்டு உங்க அண்ணனை நானு லவ் பண்றோம்.
பக்கத்துல அண்ணன் தானே இருக்கிறாரு. வெக்க இல்லாத சொல்றீ எப்படி?
காலம் அந்த மாதிரி இருக்குது. அதுக்கு
எங்க அண்ணனுக்கு எல்லாமே தெரியுமே.
நல்ல அண்ணன் நல்ல தங்கச்சி தான் இருக்கும்.
முடிஞ்ச உங்க அண்ணனை பார்க்க வேண்டியது அதான் சொல்லிக்கிறேன், நான் அவனை பார்க்க வேண்டியது இல்லைண்ணா.
சரி,
அண்ணா இங்க வாங்கண்ணா. அண்ணா, இளவரசி பையன் எனக்கு மேல நம்மளுக்கு ஏழை குடிச்சு வந்திருக்காங்க. அவங்களுக்கு உணவு ஏற்பாடு தயார் செய்யணும் இல்லையா?
சீக்கிரம் ஏற்பாடு செய்.
சரிங்க.
என்னம்மா சாப்பாடு செய்யணும் போற அழுதுட்டே வர, என்ன
அண்ணா, நம்ம வீட்டுல கேஸ் காலி ஆயிடுச்சுமே.
கேஸ் காலி ஆயிடுச்சு ஞாபகம். அதுக்குதான் முன்னாடியே சொன்ன கேஸ் பதிவு பண்ணி வைமா, சீக்கிரம் வந்துடும் அப்படின்னு சொன்னேன்.
நான் நேற்று முந்தினமே உங்ககிட்ட சொன்னேன், அண்ணா நம்ம வீட்டுல கேஸ் காலி நீங்க தான் சொன்னீங்க.
கேட்டியா?
சரிம்மா தங்கச்சி, நான் உடனே புக் பண்ணி சொன்னேன். அந்த கேஸ் புக் பண்ண கூட தெரியல, பேலன்ஸே இல்ல.
என்ன பண்றது, உங்களுக்கு செலவு பண்றதுக்கே எனக்கு பணம் பத்த மாட்டேங்குது. சரி போகட்ட விடு, நீ பக்கத்து பக்கத்துல கடை வாங்கிக்க, வந்த உடனே அவங்களுக்கு கொடுத்துடலாம்.
ஆ ஆ ஆ சரிங்கண்ணா, இன்னைக்கு ஒரு நாள் பக்கத்து வீட்டுல கேஸ் கடை வச்சு சமையல் செஞ்சுட்டாலும் நாளைக்கு திருப்பி கொடுத்துடலாம்.
ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
நீங்க எட்ட போங்க. ஏமா நீங்களாம் எங்க வீட்டுல சாப்பிடுவீங்களா?
ஏண்டி அப்படி கேக்குற?
ஏமா நாங்களும் ஏழை குடிசையில இருக்கிறவங்க, நீங்களும் நாட்டு இளவரசி இல்லையா? அதனாலதான் ஒரு சிறிய சந்தேகம்.
என் மனது ஏழை பணக்காரன் வித்தியாசமே கிடையாது. யார் வீட்டுல வேணுமானாலும் சாப்பிடுவேன்.
நீங்க வெஜ்ஜா இல்ல நான்வெஜ்ஜா?
ஒரு நாட்டுக்கு இளவரசி, எது வேண்டுமானாலும் சாப்பிட மாட்டேன்.
ஆ சிக்கன் ஃப்ரை செய்யறேன், மட்டன் ஃப்ரை செய்யறேன், சிக்கன் பிரியாணி செய்யறேன், மட்டன் பிரியாணி செய்யறேன். உங்களுக்கு பிடிச்ச கெழுதி நல்லா வறுத்து வைக்கிறேம்மா.
கிழங்கா மீன் கூட வாங்கி வறுத்து வைடி.
தொண்டைக்கு வழ வழன்னு சூப்பரா இருக்கும்ல, அருமையா இருக்கும்.
சூப்பரா இருக்கும்,
என் கை பக்கம் சூப்பரா நான் செய்வேம்மா. என்னடி பண்ண தின்னு புட்டிங்கன்னா தலை சரிடா போறிவோ.
நல்லா இருக்கும்டி, நல்லா இருக்கும்.
ஐயே ஆ ஆமா, நாங்க ரெண்டு பேரும் உள்ள போயிட்டு நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்ண போறீங்க?
ஆ நான் அங்க ஒண்ணும் உருளைக்கிழங்கு வெட்ட போற போண்டா செய்யறதுக்கு.
உருளைக்கிழங்கு வெட்ட போறீங்களா?
ஆமா, அது வேலைக்கு ஆகுமா தங்கை?
நான் வேணா தோல் உரிச்சு கொடுக்கட்டா? ஏன் அவ இன்னைக்குதான் ரெண்டு பேர் ப்ரப்போஸ் பண்ணாங்களாம். அது வேற குரு பாத்திய குரு அப்படின்ட்டு அது துட்டு குத்து வாங்கிட்டு வந்தாலோ யாருன்னா கொடுத்தாங்களோ அது என்னவோ. இது வரைக்கும் ஒரு ஆம்பளை கூட எனக்கு ப்ரப்போஸ் பண்ணல, யாரும் ஒரு ரோஸ் கூட தந்து கொடுக்கல. ஏம்மா அவளை கொடுக்குறாங்களாம். நான் என்னத்த பண்ணுவேன்? நினைச்சாலும் கோரமா இருக்குதெல்லாம்.
குழந்தை இருக்கட்டும்டி,
நைட்ல தூ எங்க போய் சொல்ல வரா? அவ என்ன போய் சொன்னாலும் எனக்கு தெரிஞ்சிடும் நான் யாரு. ஆ பின்ன ஆ ஆமா, நீங்க சீக்கிரம் வீட்டுக்கு வந்து சேருங்க.
கூடவே இருக்கிறல்ல. என்ன
நான் போய் வரட்டா?
பாய்.
பாய் பாய் பாய்.
அம்மா, உங்களுக்காக ரெண்டு பால் வாங்கி சூடு பண்ணி ஒரு டம்ளர் எடுத்து வைக்கிறேம்மா.
எப்படியோ இரண்டு தங்கச்சி சமையல் செய்ய போயிருக்காங்க. சாப்பாடு ரெடியா இருக்கு, புறப்படுங்க, சாப்பிடலாம்.
நீங்க வாங்க இங்க. ஒரு பெண்ணா நம்ம தலைமை நின்னுகிட்டு இருக்கணும். என்ன எதுன்னு ஒரு வார்த்தை கூட
Silent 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 silent.
என்ன எதுன்னு ஒரு வார்த்தை கூட கேட்காதவே போறீங்க.
சாப்பிடலான்னு கூப்பிட்டனே, என்ன?
நீ சாப்பாடு போடுவே, மூக்க பிடிக்க தின்னுபிட்டு தூங்கலான்னு வந்திருக்கிறேன் நானு.
இங்கே தூங்கிட்டு கூட போலாம், அந்த உரிமை உங்களுக்கு இருக்கு. நாட்டு இளவரசி ஆச்சே.
நான் சொல்ல வரது உங்களுக்கு புரியலையா?
புரியலையே என்ன?
என்னங்க உங்க மேல
என் மேல ஏதாவது இருக்கலாம், ஓடி ஆடி வேலை செய்யறவன் இருக்கலாம் ஏதாச்சும்.
மேலக்கா
என் மேல காக்காவா? இல்லம்மா, பொழுது விடிஞ்சாதான் காக்கா வரும்.
விடிந்தால்தான் காக்கா வரும். உங்களை நான் காதலிக்கின்றேன், காதலிக்கிறேங்க.
எது பார்த்த உடனே காதல். பார்த்தா சின்ன பொண்ணா இருக்கிற, பேசுற வார்த்தையெல்லாம் பெருசா இருக்கு.
ஏன் பேசக்கூடாது?
அது மட்டும் கிடையாது, நீங்க யாரு? இந்நாட்டு மன்னரோட மகள், இந்நாட்டு இளவரசி. நானோ ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தவன். உங்களுக்கு எங்களுக்கு ஏணி வச்சா கூட எட்டாது, இந்த காதல் நடக்காது. என் ஆள விடும்
என்னங்க காதல் வந்து யானை பணங்காரரை பார்த்து வருவதில்லை காதல்.
ம்,
மனது மனது ஒன்று சேர்ந்தால் காதல்.
உண்மைதான்.
நான் உங்களை காதலிக்கின்றேன். என்னை உங்களுக்கு பிடிக்கவில்லையா?
உங்களை எனக்கு நன்றாக பிடிக்கும். அமைதியான குணம், அன்பான பேச்சு, அழகான நடிப்பு எல்லாம் நல்லா இருக்கு.
சரி,
உங்களை நல்லா பிடிக்கும். ஆனா காதல்னு சொல்றதுதான் எனக்கு பிடிக்கல.
என்னங்க பிறகு
நானும் ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தவன். எனக்கு இரண்டு தங்கைகள் இருக்கின்றார்கள். எனக்கென்று பல கடமைகள் காத்திருக்கு. அந்த கடமைகள் முடியும் வரை என்னுடைய வாழ்க்கையில காதலுக்கும் இடமில்லை, கல்யாணத்துக்கும் இடம் இல்லை. ஆளை என்ன
இல்லைங்கம்மா, நீங்களே இல்லை என்றால் உங்களுக்காக என் உயிரையே விட்டுடுவேங்க.
எனக்காக உயிரையா விட்டுடுவீங்க?
ஆமாங்க, ஆமா,
நாடா பம்பா போச்சு.
சத்தியமா விட்டுடுவேன்.
எனக்காக ஒரு உயிர் போவதை நான் அனுமதிக்கவே மாட்டேன்.
சரிங்க.
இருந்தாலும் எனக்காக ஒரு சின்ன சத்தியம் செய்யணுமே.
என்னவென்று?
வாழ்க்கையில எத்தனை இன்ப துன்பங்களா இருந்தாலும் கடைசி வரை உன்னை தவிர வேறொரு ஆடவனை மனதால நினைக்க மாட்டேன். சத்தியம் செய்து கொடு.
என் வாழ்க்கையில் இன்பம் துன்பம் எது வந்தாலும் சரி, உங்களை விட்டு பிரியவே மாட்டேன். இதுவே சத்தியம்.
பறக்காத கிளி, கயல் கண்கள், கட்டழகு பெட்டகம், இன்பத்தில் சுரங்கம், அழகின் அரங்கம், இப்படி உன்னை வர்ணித்துக் கொண்டே இருக்கலாம் போல இருக்கு.
எப்படிங்க?
ஆ ஓ கரும்போ கனியோ கவிதை சுவையோ பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கே நான் தான் தேனின்றது. எந்த வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமோ என்றது, இன்னும் வேண்டுமோ என்றது. ஆ ஓ இளமை அழகில் இயற்கை வடிவும் பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கே நான் தான் தேனின்றது. எந்த வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமோ என்றது, இன்னும் வேண்டுமோ என்றது, இன்னும் வேண்டுமோ என்றது.
இப்படி ஆடி பாடியிருந்தா காலம் போவதும் தெரியாது, நேரம் போவதும் தெரியாது.
ஆமாங்க.
எனக்குன்னு நிறைய கடமைகள் இருக்கு, வேலை இருக்கு.
அப்படியா?
இருந்தாலும் அனுதினமும் உன் கூட வரணும், ஆடணும், பாடணும், சந்தோஷமா இருக்கணும்.
சரி.
மறுபடியும் உன்னை சந்திக்கணும். எங்கு வந்து சந்திக்கிறது?
என்னை நீங்க மீண்டும் சந்திக்க வேண்டும் என்றால் எந்த இடத்தில் சந்திக்க வேண்டும் தெரியுமா?
எந்த இடத்தில்?
வருகின்ற வெள்ளிக்கிழமை எனக்கோ பிறந்த நாள்.
அடடி,
என்னுடைய பிறந்த நாள் விழாவை என் தந்தை கோலாகலமாக நடத்த போகிறார்.
நடத்துவாரே.
அந்த விழாவை நீங்கள் கலந்து கொண்டால் உங்களை நான் சந்திப்பேன்.
கலந்து கொண்டால் அவ்வளவுதானே.
ஆமாங்க.
உனக்காக வந்து.